இந்த 8 பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலமா உங்களுடைய ஆயுளை அதிகரிக்கலாம் என சொல்கிறது ஆய்வுகள். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்ந்து வருவது நம்முடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும், பல்வேறு நோய்களின் அபாயத்தை குறைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில 8 பழக்கங்களை மாற்றினால் உங்களுடைய ஆயுள 24 ஆண்டுகளை கூட்டலாம் என ஒரு புதிய ஆய்வு சொல்லுது. இந்த ஆய்வு 7 லட்சத்திற்கும் மேற்பட்ட அமெரிக்க வீரர்கள் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களின் அடிப்படையில அவர்கள் ஆயுட்காலம் எப்படி மாறியது என்பதை புரிந்து கொண்டு ஆராய்ச்சியாளர்களால் இது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வாழ்க்கை முறை மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தா சராசரியா ஆண்களுடைய ஆயுள் காலம் 24 ஆண்டுகளாகவும் பெண்களுடைய ஆயுள் காலம் 21 ஆண்டுகளாகவும் அதிகரிக்கும் என சொல்லப்படுது. அந்த பழக்கங்கள்ல முதலாவதா உடலை சுறுசுறுப்பா வைத்திருப்பது, இரண்டாவதா போதை பழக்கங்களிலிருந்து விடுபடுவது, மூன்றாவதா புகை பிடிக்காம இருப்பது, நான்காவதா மன அழுத்தம் இல்லாம வாழ்வது, ஐந்தாவதா நல்ல உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொண்டிருப்பது, அடுத்தபடியா குடிப்பழக்கம் இல்லாம இருப்பது, அதுக்கப்புறமா நல்ல தரமான தூக்கம், அதாவது சரியான நேரத்துல தூங்கி சரியான நேரத்துல எழும்புவது, கடைசியா நல்ல குடும்ப உறவுகளை கொண்டிருப்பது, உடற்பயிற்சி செய்யாம இருப்பது, புகைப்பிடிப்பது, இதெல்லாமே குறுகிய ஆயுள் காலத்தை ஏற்படுத்தும் பொதுவான காரணங்கள் என ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த காரணங்கள் சராசரியா 30-45% வரைக்கும் இறப்பு ஏற்படுத்தும் என சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை நம்ம கடைபிடிக்கும் பொழுது ஆயுட்காலம் அதிகரிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருப்பதா சொல்லப்படுது. மிக முக்கியமாக வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஒருத்தருடைய ஆயுட்காலத்தை மிகப்பெரிய அளவு மாற்றுது. இந்த வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆயுட்காலத்தை எந்த அளவுக்கு அதிகரிக்கிறது என்பது நபருக்கு நபர் மாறுபடும் எனவும் அந்த ஆய்வு சொல்லுது. ஒருவருடைய மரபியல் காரணம், தனிப்பட்ட சுகாதாரம், பிற காரணங்கள் அவருடைய ஆயுளை நீட்டிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பதா ஆய்வுகள் சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலையும் நேர்மறையான விஷயங்களை செய்யும் பொழுது உங்களுடைய ஆயுள் மிக வேகமா அதிகரிப்பதா ஆய்வுகள் சொல்லுது. ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை நம்ம கடைபிடிக்கும் பொழுது ஆயுட்காலம் அதிகரிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருப்பதா ஆய்வு சொல்லுது. அதுல ஒன்று, நாள்பட்ட நோய்களுடைய ஆபத்து குறையுது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில இதய நோய் ஏற்படாது, நீரிழிவு நோய் பிரச்சனை ஏற்படாது, உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாது, ஒரு சில புற்றுநோய்கள் போன்ற நாள்பட்ட நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை இது குறைப்பதா சொல்லப்படுது. இந்த நோய்களை தடுப்பதன் மூலமா நீண்ட காலம் வாழ்வது உறுதிப்படுத்தப்படுது. அதுக்கப்புறமா இதய ஆரோக்கியம், வழக்கமான உடல் உழைப்பு, உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உடற்பயிற்சிகள் செய்வது, சீரான உணவை எடுத்துக்கொள்வது, புகைப்பிடிப்பதை தவிர்ப்பது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது என ஆய்வு சொல்லுது. அது மட்டுமில்லாம மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிற இதய நோய்களின் அபாயத்தையும் இது குறைக்குது. அதுக்கப்புறமா நோய் எதிர்ப்பு செயல்பாடு, ஆரோக்கியமான வாழ்க்கை முறையில் நம்ம இருக்கும் பொழுது அது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மிக வேகமா பலப்படுத்துது. எந்தவித நோய் தொற்றுக்களும் வராம உடலை பாதுகாக்குது. நோய்களுக்கு எதிராக உடலை பாதுகாக்க உதவுகிறது என ஆய்வு சொல்லுது.
அதுக்கப்புறமா உடல் எடையை நிர்வகிப்பது. சரியான உடல் எடையை நம்ம பேணுவதன் மூலமா நம்முடைய ஆயுள் நீட்டிக்கப்படுது. இதனால உடல் பருமன் ஏற்படுவது குறைக்கப்படுவதோட நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஆரோக்கியமா இருப்பதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்கள், அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்ட உணவுகள், சீரான உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம உடல்ல வீக்கங்கள் ஏற்படுவது குறைக்கப்படுது. இது பல்வேறு நாள்பட்ட நோய்களோடு தொடர்புள்ளதால உடல்ல வீக்கம் குறைவா இருக்கும் பொழுது நம்முடைய ஆயுள் நீட்டிக்கப்படுது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்குது. இதனால செல்கள் சேதப்படுவது குறையுது. கூடவே மிக வேகமா வயதாவதும் தடுக்கப்படுது. நோய்கள் ஏற்படாமையும் பாதுகாக்குது. அதுக்கப்புறமா மன ஆரோக்கியம். நல்ல வாழ்க்கை முறையை நம்ம தேர்வு செய்யும் பொழுது மனம் ஆரோக்கியமா இருக்கும், மன அழுத்தம் இருக்காது. மன அழுத்தம், பதட்டம், மனசோர்வு இருக்காது. இது உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுக்கும். இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்து வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை 24 ஆண்டுகள் வரைக்கும் கூடும் என இந்த ஆய்வு சொல்லுது.